நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்கிற மதராசி படத்தில் யார் யாருக்கு என்னென்ன சம்பளம் வந்திருக்குன்ற மாதிரி ஒரு டாப் 15 crew and cost members வந்து இந்த வீடியோல அவங்க எவ்வளோ சேலரி வாங்கியிருக்கான்றதை பார்க்க போகிறோம். அதன்படி 15வதா பார்க்க போகிறது சந்தான பாரதி. சந்தான பாரதி இந்த படத்துக்கோசம் 6 லட்ச ரூபாய் சேலரி வாங்கியிருக்காரு. நம்ம 14வதா பார்க்க போகிறது தலைவாசல் விஜய். தலைவாசல் விஜய் ட்ரைலரோட பார்த்தீங்கன்னா தலை காட்டியிருக்காங்க. ஸோ அவருக்கு ஒரு கேரக்டர் நல்லாவே இருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கு இந்த படத்துக்காக 8 லட்ச ரூபாய் சேலரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிரேம். பிரேம்ன்றவர் பார்த்துருப்பீங்க, நிறைய படத்தில் வந்து ஒரு வில்லனா இன்னும் கொஞ்சம் நல்ல கேரக்டரா அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. அவருக்கு இந்த படத்தில் 10 லட்ச ரூபாய் சம்பளம் தராங்க. ஆக்சுவலி இப்போ நான் சொன்னாங்க அவங்க சம்பளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா சாச்சனா. சாச்சனா இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு தங்கச்சியா வந்திருக்காங்க. சாச்சனா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மகாராஜா படத்தில் நம்ம விஜய் சேதுபதிக்கு பொண்ணா வந்தாங்களா அவங்க தான். அவங்களோட மார்க்கெட் ரேஞ்சுக்கு கால் ஷீட் வால்யூமை பொறுத்து இந்த படத்துக்காக அவங்க 10 லட்ச ரூபா சேலரி வாங்கியிருக்காங்க. அடுத்ததா ரிஷி ரித்விக். இவர் வந்து ஒரு சில படங்களை ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. எனவே இவரோட மார்க்கெட் ரேஞ்சுக்குலாம் ஆக்சுவலி இங்கே சின்ன கேரக்டர்ன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால 15 லட்சம் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. இந்த சேலரிகள்லாம் வந்து கால் ஷீட் வால்யூமை பொறுத்து அமையும். ஆனால் ஒரு சில சீன்லையுமே வந்தாலுமே அவங்க மார்க்கெட் வால்யூம்க்கு அந்த மாதிரி சில ரேட்ஸ் இருக்கு. ஸோ இங்கே market volume and call sheet வால்யூம்ன்றது இந்த சேலரி லிஸ்ட்ல ஒரு மிக முக்கிய இடத்தை வகிக்கும். நம்ம 10வதா சபீரை பார்ப்போம். சபீருக்கு இந்த படத்துக்கோசம் 30 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. சபீர் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஆனா இந்த பேரை சொன்னா ஓ இவரா என்ன பண்ணிருக்காரு பாக்கணும், செம்மையா இருக்கு அந்த படத்துல இவர் அப்படின்ற மாதிரி தோணும் உங்களுக்கு. ஆனா அந்த அளவுக்கு அவர் நடிச்ச அந்த டான்சிங் ரோஸ் அப்படின்ற கேரக்டர்ல வேற லெவல் தாறுமாறு பண்ணிட்டு போனவர் சபீர். ஆமாங்க, நம்ம சார்பட்டா பரம்பரையில் டான்சிங் ரோஸ் அப்படின்னார்ல அவர் தான் சபீர். ஸோ அவர் இந்த படத்துல இருக்காரு. என்ன மாதிரி இந்த படத்துல மிரட்டி விட்டுருக்காருன்றத படம் வந்ததையும் பார்க்கலாம். சரி, நம்ம மதராசி படத்தோட சம்பள லிஸ்ட்ல இந்த பாக்குற 15 பேர்ல இவங்க தான் டாப் காஸ்ட் சம்பளம் வாங்குறவங்க ஒட்டு மொத்தமா எடுத்துக்க வேண்டாம். சந்தான பாரதி 5 லட்ச ரூபாய் இருந்து சொல்லியிருக்கேன். அந்த 5 லட்ச ரூபாய்க்கு மேல நிறைய டெக்னீஷியன்ஸ் சம்பளம் கொடுத்துருக்காங்க. அதான் அந்த பாட்டு எழுதுறவங்க இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, ஸோ அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அதனால லிரிக் ரைட்டர் அண்ட் சிங்கர்ஸ் இந்த மாதிரி சேலரிலாம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ எல்லாத்தையும் பேசினா ரொம்ப பெருசாயிடும். அப்புறம் சபீர் 30 லேக் அப்படின்றது இதுக்கு மேலேயும் நிறைய பேர் சம்பளங்கள் வாங்கியிருக்காங்க. அதாவது ஆர்ட் டைரக்டர், அப்புறம் இந்த கிராபிக் இந்த மாதிரி சில டெக்னிக்கல்லாம் வந்து இதுக்கு மேலாம் நிறைய பேர் சம்பளம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் டான்ஸ் கோரியோகிராஃபர்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 10ன்றது 20-30 லட்சம் வரைக்கும் தான் தராங்க. அதில் டாப் வால்யூம்ல இருக்கவங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, நம்ம 9வதா விக்ரந்தை பார்த்துருவோம். விக்ரந்த் தெரியும் உங்களுக்கு, நிறைய படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காரு, நம்ம விஜயுடைய தம்பி. அப்புறம் இப்போ நிறைய சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல கேரக்டர் பண்றாரு. அவருக்கு இந்த படத்துக்கோசம் 50 லட்ச ரூபாய் சேலரி தராங்க. நெக்ஸ்ட் பிஜு மேனன். பிஜு மேனன் தான் இந்த படத்தில் கொஞ்சம் ட்ரைலர்லாம் அதிகமாக இன்வால்வ் ஆகிட்டு இருக்காரு. அவரோட கேரக்டரே கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மாதிரி தான் சொல்றாங்க. பட் அவரோட மார்க்கெட் வால்யூம் அதெல்லாம் அவ்வளோ பெருசு கிடையாது. ஆனால் இங்கே கால் ஷீட் வால்யூம் பெருசா இருக்கிறனால அவருக்கு இந்த படத்துக்கோசம் 1 கோடி சம்பளம் தரதா இருக்காங்க. நம்ம மதராசில 7வது அதிகபட்ச சம்பளம் வாங்கினவர் பார்த்தீங்கன்னா சுதீப் எலமோன். இவர் இந்த படத்தோட கேமராமேன். இவரோட தனிப்பட்ட சம்பளம் மட்டும் 1.5 கோடி வந்திருக்கு. ஆக்சுவலி கேமராக்கு அசிஸ்டண்டா இன்னும் நிறைய விஷயங்களா இருக்கலாம், அதுக்கெல்லாம் வந்து தனியாக செப்பரேட்டா நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. பட் சுதீப் எலமனோட தனிப்பட்ட நபருக்கு மட்டும் 1.5 கோடின்ற மாதிரி வந்திருக்கு. ஆறாவதா படத்தோட ஹீரோயினி ருக்மணியை பார்த்தலாம். ருக்மிணி இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இந்த படத்துக்கோசம் 2 கோடி சம்பளம் புக் பண்ணிருக்காங்க. ருக்மணி இந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட் தமிழ்ல அறிமுகமாகி கையெழுத்து போடுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி நடிச்ச ஏஸ் படத்துல அவங்க நடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி வந்துருச்சு. ஆனா மதராஸ் தான் ஃபர்ஸ்ட் அவங்க தமிழ்ல சைன் போட்ட படம். ஏன்னா இந்த படம் 2023 ஆரம்பிச்சிட்டாங்க. ருக்மணி தமிழ்ல தான் அறிமுகம். ஆனா அவங்களுக்கு ஆல்ரெடி தெலுங்கு இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மார்க்கெட் வால்யூம் இருக்கு. அதனால ஒரு புதுமுக ஹீரோயினிக்கு 2 கோடியான்ற மாதிரி எடுத்துக்க தேவையில்ல. அதை தாண்டி இப்போ ஏஸ்லயும் அவங்க பியூட்டி நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டா அவங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் கிரேஸ் இருக்குன்னே சொல்லலாம். சேம் டைம் மதராசி ஒரு பெரிய படம், இவங்க ஆடியோ லான்ச் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ரொமோஷனுக்கு நிறைய யூசேஜ் இருக்கும். சேம் டைம் படத்துலேயே கால் ஷீட் வந்தால் உங்களுக்கு வால்யூம் அதிகம் தான். ஸோ அந்த மாதிரி காரணங்களால இந்த படத்துக்கு உங்களுக்கு 2 கோடின்றது சம்பளமாக வாங்குறாங்க. நம்ம அஞ்சாவது அதிகபட்ச சம்பளமாக ஸ்ரீகர் பிரசாந்த் அப்படின்றவர் தான் மதராசி படத்தில் வாங்கியிருக்காரு. இவர் இந்த படத்தோட எடிட்டர். ஆக்சுவலி ஸ்ரீகர் பிரசாந்த்ன்றவர் ஒரு மிகப்பெரிய வேற லெவல் எடிட்டருங்க. அதுவும் பல படங்கள் எடிட் பண்ணிட்டு இருக்காரு பல வருஷங்களா. இவருடைய எடிட்டிங் ஸ்டைல்ன்றதே ஒரு வேற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணமா நீங்க இந்த ட்ரைலர் கிட்ட பார்த்திருப்பீங்க. என்ன மாதிரி தாறுமாறா படம் டக்கு டக்குன்ட்டு வேற மாதிரி எடிட்டிங்ல பண்ணியிருக்காரு பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய டேலண்டட். அவரோட வேலைக்கும் அனுபவத்துக்குமே இந்த படத்துக்கோசம் ஒரு 4 கோடி அப்படின்ற மாதிரி சம்பளம் பேசியிருக்காங்க. இவர் வந்து சில சின்ன படங்கள்லாம் பண்ணாருன்னா 1-2 கோடியிலே பண்ணி முடிச்சிருவாரு. இது கொஞ்சம் பெரிய படம்ன்றனால 4-5 கோடி வரைக்கும் அவருக்கு பண்றாங்க. இல்லை அதுக்கான கால் ஷீட் டேட்டும் அதிகமாக எடுப்பாங்க. நம்ம நாலாவது IS சம்பளமா மதராசி படத்தில் வாங்குனதுன்னு பார்த்தீங்கன்னா அனிருத். அனிருத்துக்கு இந்த படத்துக்கோசம் மியூசிக் பண்ணதுக்கு 12 கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்க. அனிருத்தை பத்தி கேட்க வேண்டியதில்லை. இப்போ வேற லெவல் தாறுமாறா ஆக்சுவலி தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு ஹிந்தின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டாரு. அதே சமயம் மனுஷன் என்ன தான் காப்பி கேட்டு அது இதுன்னு சொல்லி ஒரே இறைச்சலாக பண்ணிட்டு இருக்கிற அப்படி இப்படிலாம் பேசினாலும் அவர் போடுற பாட்டு ஹிட் ஆயிடுதுங்க. அதுவும் அனிருத் சிவா காம்பினேஷன் கேட்கவே தேவையில்ல, தாறு மாதிரி ஹிட் ஆகும். இல்லை மனுஷன் எப்படியும் படம் ரிலீஸ் ஆகுது முன்னாடியே பாட்டில் 2-3 பாட்டு இட்டு கொடுத்துட்டாலும் அவரோட டோட்டல் ஆல்பமும் படத்தோட பார்க்கும்போது பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஆக்கிடுவாரு. அதை தாண்டி ரீ ரெக்கார்டிங்லேயே அப்படிதாங்க, எங்க தூக்கணும் எங்க இறக்கணும் அதெல்லாம் ரொம்ப பக்காவா பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். ரொம்ப மியூசிக் ஜீனியஸ்க்கு வேணா இவரை பிடிக்காம இருக்கலாம், ஆனா கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கு இவரோட மியூசிக்ன்றதா நிறைய இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆயிடுது. அதுக்கான அப்ரிசியேஷன் தான் இவருக்கான சம்பளம் சொல்லி ஆகணும். நம்ம மதராசி படத்துல IS salary வாங்கின லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது வித்யுத் ஜமால். இவர் தான் இந்த படத்துல வில்லனா பண்ணியிருக்காரு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இவரை துப்பாக்கி படத்தோட வில்லன். ஆக்சுவலி ட்ரைலர்லேயே ஒரு டயலாக் வர வச்சிட்டாங்க. அந்த துப்பாக்கி கோட் படத்துல கொடுத்தது வேற லெவல் வைபாஜ் நம்ம சிவாக்கு. ஸோ அதை கம்பேர் பண்ணி இங்க டைலாக் வச்சிட்டோம், பெரிய ஐப்பா இருந்தது இந்த படத்துக்கு. அது அந்த ட்ரைலர் கட்டில் வந்தது படம் பார்க்கறதுக்கே நிறைய ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய ஐப். ஏன்னா விஜய் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்களாம் கவர் பண்ற மாதிரி இருந்தது. சரி, இங்க வித்யுத் ஜமாலை பத்தி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவர் ஹிந்தியில ஹீரோ ஆயிட்டாருங்க. தமிழ்ல வந்து உங்களுக்கு துப்பாக்கி அப்புறம் ஹிந்தியில படம் பண்ணி ஹிந்தியில ஒரு ஹீரோ வால்யூம்ல இருக்கும் பொழுது இங்க தமிழ்ல கொண்டு வந்து அவர் மறுபடியும் வில்லனா. ஆக்சுவலி இதெல்லாம் ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு நன்றி கடனா பண்றதா தான் சொல்லணும். ஏன்னா இவரோட சம்பளமா 15 கோடி தராங்க இங்க. ஆக்சுவலி ஒரு வில்லனுக்கு இது வந்து ஒரு அதிகபட்ச சம்பளம்னாலும் வித்யுத் ஜமாலுக்கு இது கம்மி சம்பளம் தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு 20-25 கோடி கொடுத்தா கூட ஒரு வில்லனா நடிப்பாரான்னு தெரியாது. அதுவும் விஜய்க்கு அஜித்துக்கு இல்ல ரஜினிக்கு போது கூட கொஞ்சம் ஓகேங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனா இங்க சிவகார்த்திகேயன் போது அவருக்கு சேம் ஏஜ் குரூப் தான். ஆனாலும் அதெல்லாம் எந்த ஈகோனஸும் பார்க்காம சிவகார்த்திகேயனுக்காக இருந்தாலும் நம்ம ஏஆர் முருகதாஸோட மிகப்பெரிய மரியாதைன்றது இருக்கு அவருக்கு. ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட்ல அறிமுகப்படுத்தி விட்டார். அதுவும் இந்த படத்துக்கு அந்த மாதிரி ஒரு வில்லன் தேவைப்படுது. அது எல்லாம் சேர்ந்து இவர் நடிக்கிறதுன்றது இந்தியிலையும் ஒரு மார்க்கெட்டை ஏற்படுத்தும் கண்டிப்பா இந்த படத்துக்கு. நம்ம மதராசி படத்தில் IS சம்பளமான ரெண்டாவது ஆளா பார்க்க போறது ஏஆர் முருகதாஸ், படத்தோட கேப்டன் ஆஃப் ஷிப். இல்லை ஏஆர் முருகதாஸ் கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிச்சு தமிழ்ல படம் பண்றார், தர்பாருக்கு அப்புறம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியில சிக்கந்தர்னு ஒரு படம் சல்மான் கானை வச்சு எடுத்து அது ரொம்ப சொதப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு ஒரு பெரிய நெகட்டிவிட்டி அது இதுன்னு பரவிட்டு இருந்தது. ஆல்ரெடி ஏஆர் முருகதாஸ் சர்க்காரம் போல தர்பாரம் போல, ஸோ இந்த மாதிரி நிறைய நெகட்டிவிட்டி அவர் மேல இருக்கு. ஆனால் அதை தாண்டி இப்போ டாப்ல அமரன் ஒரு மிகப்பெரிய வேற லெவல் வெற்றி கொடுத்த எஸ்கே கூட கூட்டணி, அதுவும் வித்யுத் ஜமால் வந்து பண்றாரு. என்னதான் இருந்தாலும் எஸ்கேக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு, வித்யுத் ஜமாலுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் டாப் கிரேட்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா ஏஆர் முருகதாஸுக்கு இப்போ கொஞ்சம் நிறைய அடிகள் வாங்கியிருந்தாலும் அவரோட அந்த கதையை நம்பி தான் இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்திருப்பாங்க அப்படின்றத நம்புறேன். அந்த அளவுக்கு ஏஆர் முருகதாஸ் இங்கே ஏதோ ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கு காத்திருக்காரு. ஆக்சுவலி அவர் ஆல்ரெடி நிறைய சம்பவம் பண்ணி வச்சவர், இப்போ என்னவோ மொக்கையா போயிட்டு இருக்கு. ஆனால் திருப்பி இந்த மதராசியில் ஒரு சம்பவத்தோட வந்திருக்காருன்ற மாதிரி தான் பேசுறாங்க. எனிவே படம் வந்ததுக்கப்புறம் பார்த்துருவோம். இல்லை இவருக்கு இந்த படத்துக்கு சம்பளமாக பார்த்தீங்கன்னா 30 கோடி வாங்குறாருங்க. நம்ம ஏஆர் முருகதாஸ் எப்படியா இருந்தாலும் நான் டாப் டைரக்டர் தான் அப்படின்ற அந்த அந்தஸ்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்காரு. அவரோட கேப்டன்ஷிப்ல தான் இந்த ஓவரால் படமே நடக்கிறனால அவரோட சேலரிங்கிறத தான் இங்கே முதல்ல வச்சுட்டு மீதியெல்லாம் பண்ணுவார். அதனால 30 கோடின்றது ஏஆர் முருகதாஸுக்கு ஆக்சுவலி அவரை பொறுத்தவரைக்கும் அது குறைச்சல் தான். ஏன்னா லோகேஷ் கனகராஜ், அட்லிலாம் அவருக்கு பின்னாடி வந்து எவ்வளோ போயிட்டு இருக்காங்க. பட் எனக்கு 30 கோடி தானா அப்படிங்கிறது அவருக்கு தோணினாலும் ஆக்சுவலி அவரோட மார்க்கெட் குறைஞ்சிடுச்சு. இவருக்கு 30 கோடி கொடுக்கவே சில ப்ரொடியூசர்ஸ் யோசிக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருக்கணும். ஆனால் அவர் எஸ்கே பிடிச்சதும் வித்யுத் ஜமாலை பிடிச்சதும் ஸோ அந்த கான்செப்டை பிடிச்சதும் அவருக்கான சம்பளத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. எனிவே பார்ப்போம். இங்கே ஏஆர் முருகதாஸ் அவரை ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை இருக்கு. ஸோ அது நடக்குதா இல்லையான்னு பார்த்துடலாம். நம்ம மதராசி படத்தோடைய நம்பர் 1 சேலரி அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அது நம்ம எஸ்கே சிவகார்த்திகேயன் மட்டும் தாங்க. இவரோட ஒரு சேலரி தான் ஒட்டுமொத்த பெரிய ஆர்டிஸ்டோட சேலரியா இருந்திருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயனோட சேலரிங்கிறது வேற மாதிரி தாறுமாறா போய் இந்த படத்துக்கு அவருக்கு 60 கோடி சம்பளம் அப்படின்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு தெரியும் மதராசி படத்தோட பட்ஜெட்டே 200 கோடி அப்படின்ற மாதிரி இருக்கு. அது ட்ரைலர்ல பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா ஃப்ரேம்ஸே வந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட படத்தோட சேலரியே பார்த்தீங்கன்னா 100-120 கோடிக்கு மேல போயிடுச்சு. அதுக்கு மேற்கொண்டு இருக்க விஷயங்களை இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆக்ஷன் அண்ட் கமர்ஷியல் படத்தை கொடுக்கறதுன்றது ஏஆர் முருகதாஸோட கைவண்ணம் தாங்க. நம்ம மனுஷன் இன்னைக்கு நேத்தா படம் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலி தீனா ஆரம்பிச்சு, ரமணா ஆரம்பிச்சு, கஜினி, துப்பாக்கி, கத்தின் மிரட்டி விட்டவர். ஸோ அவரோட மிரட்டலுக்கோசம் எதிர்பார்க்குறோம். அதை தாண்டி அந்த சிவாவோட ஹீரோ மாசுன்றது பார்த்தீங்களா, நம்ம விஜய் என்னதான் துப்பாக்கியை கொடுத்தாலும் கொடுத்தாரு, இல்லை அடுத்த தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டு போயிட்டாலும் இங்கே திடீர் தளபதி இவெல்லாம் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நெகட்டிவிட்டி போயிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் தூக்கி தட்டி அமரன்ல ஒரு 350 கோடியை சோலோ ஹீரோவா கலெக்ட் பண்ணி தன்னோட மாசம் மிக பெருசாக நிரூபிச்சிருக்காரு. அதோட வெற்றியும் பிசினஸும் தொடர்ந்து தான் அவருக்கு இப்போ 60 கோடின்றதை வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இதை சிவகார்த்திகேயன் அதிக சம்பளமா அதுவா இதுவான்றெல்லாம் தாண்டி சிவகார்த்திகேயன் அடுத்த தளபதி இல்லைங்க, அடுத்த தலைவரும் அவர் தான். இரு துருவங்கள் அந்த இதில் வந்து கரெக்டாக அவரோட அந்த ரேஞ்சை புல் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு சிவகார்த்திகேயன். இன்னைக்கு ரேஞ்சில் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஃபைட்டிங் டாப் ஹீரோன்னு கேட்டீங்கன்னா அது சிவகார்த்திகேயன் மட்டும் தாங்க. ஏன்னா தன்னோட ஒவ்வொரு படமும் அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு மனுஷன் மிக பெருசா என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காரு. அவரோட உழைப்பு மிக பெருசா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு வந்து தெலுங்கு சினிமாவில் இருக்க ஹீரோக்களை தாண்டி, ஹிந்தி சினிமாவில் இருக்க ஹீரோக்களை தாண்டி இங்க தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோ ரொம்ப மக்கள் செல்வா கூட அவரும் அதுக்கேற்ற உழைப்போட நடந்துட்டு இருக்காருன்னா அது கண்டிப்பா சிவகார்த்திகேயன் மட்டும் தான். இல்ல அஜித் ஆஃப் ஆயிட்டாரு, விஜய் வேற பக்கம் போயிட்டாரு, தலைவருக்கும் கமலுக்கும் ஏஜ்டு, விக்ரம் சூர்யா வேலைக்கே ஆக மாட்டாங்க, இன்னும் புதுசா யாரும் முளைக்கவே மாட்டாங்க, விஜய் சேதுபதி வேற மாதிரி ரூட்ல ஓடிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேரை கம்பேர் பண்ணாக்கா ஆரி அவுட்டு, ஜெயம் ரவி, விஷால் இவங்களுக்கும் மார்க்கெட் சொதப்புது. ஸோ எவ்வளோ பேர் எடுத்துங்க, இல்ல சிவா மட்டும் தாங்க மனுஷன் வந்து டாப் ஹீரோவா வரணும்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு நம்ம சிவகார்த்திகேயனை திடீர் தளபதி திடீர் தளபதின்ற மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி அடுத்த தளபதியா, அடுத்த தலைவரியா, அடுத்த எம்ஜிஆரியா நான் சொல்லுவேன். இதை இன்னைக்கு நேற்று சொல்லல, நான் எப்பவோ சொல்லிட்டேன், சிவகார்த்திகேயன் தான் அடுத்த சென்சேஷனல் தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லி. இல்லை இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆல் ஆஃப் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவருக்கான மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்கான முழு மூச்சோட சிவகார்த்திகேயன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான வெற்றி பயணத்தில் தான் இந்த மதராசி படம் இருக்கு. ஸோ இது எப்படி வருதுன்றதை பார்ப்போம்.